சிவாய் நம. வணக்கம். நான் உங்க ஜோதிடர் கருப்பசாமி K G F. Game changer ஆன்மீக சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜோதிடர் கருப்பசாமி K G F. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ராகு கேது பெயர்ச்சி. பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சி என்ன நிலைமையை கொண்டு வரப்போகுது, என்னென்ன யோகங்களை தரப்போகுது, யார் யாருக்கெல்லாம் உச்ச நிலை வரப்போகுது, தெளிவான அமைப்பை இப்ப பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ராகு கேதுனா என்னன்னு கேட்கறத நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கிட்டா தான் அதோடைய குணாதிசைகள், ராகுவுடைய குணாதிசைகள் கேதுவுடைய குணாதிசைகளை பத்தி தெரிஞ்சுக்கிட்டாதான் ராகு கேது பெயர்ச்சினா என்ன, அப்ப அந்த ராகுனா யாரு கேதுனா யாருன்னு கேட்கறதா சொல்றேன். பொதுவா ராகு பகவான் சொல்லிட்டாலே தன்னுடைய அப்பாவுடைய அப்பா, அப்ப முன்னோர்னு சொல்லுவாங்க. ராகுன்னா தன்னுடைய குலதெய்வம், கேதுன்னா அம்மா வழி முன்னோர், அதாவது அம்மாவுடைய அம்மா. அப்ப கேதுன்னா தாய் வழி முன்னோர்னு கேட்கிறத சொல்லுவாங்க. ஒரு ஜாதகத்துல ராகு பகவான் பலமா இருந்தா மாலை மாளிகை கட்டலாம், கப்பல் வாங்கி விடலாம், ஏர்பஸ் வாங்கி விடலாம், பல வண்டி வாகனங்களை வந்து நிறைய லீஸுக்கு ரெண்டுக்கு எடுத்து விடக்கூடிய தன்மைகளும், காசு பக்கம் காசு பணம் நாலா திசையிலையும் வரக்கூடிய தன்மைகளும் இந்த ராகு பகவான் நிறைய செய்வார். ஆனா கேது பகவான் என்ன செய்வாரு? ஞானத்தை தான் கொடுப்பார், படிப்பு அறிவை கொடுப்பார், ஸ்பிரிச்சுவல் ஸ்பீச்சை கொடுப்பார், ஆன்மீகத்துக்கு பல ஈடுபாடுகளையும், பல கோயில் குளத்துக்கு போறதுக்கு இந்த காசி ராமேஸ்வரம் எல்லாம் போறாங்களே, இவங்கெல்லாம் கேது ஜாதகத்துல உச்சமா இருக்கு போய் தான் உள்ளூரை விட்டு வெளியூர்ல இருக்கிற ஆன்மீக ஸ்தலங்களுக்கு போகக்கூடிய தன்மை இருக்கும். இந்த கேதுங்க கேட்கறது கோயில்ல அர்ச்சகரா இருக்கிறவங்க வரைக்கும், ஆன்மீக சொற்பொழிவுகள் சொல்ற வரைக்கும், ஜோதிடம், அருள்வாக்கு, குறி இதெல்லாம் சொல்றவங்க தன்மை வந்து கேதுவுடைய ஞானத்தினால தான் சொல்லுவாங்க. அப்ப இந்த ராகு கேது ஜாதகத்துல வந்து யோகத்தை கொடுக்கறதும் போகக்காரனும் ராகு தான், யோகக்காரனும் ராகு தான். அப்ப இந்த ராகு பகவான் ஜாதகத்துல பலமா இருந்திருந்தா உங்க ஜாதகம் புதையல் கிடைக்குன்னு சொல்லுவாங்க.
லாட்ரி அடிக்குன்னு சொல்லுவாங்க, சூதாட்டத்துல ஜெயிக்கக்கூடிய தன்மையும் சொல்லுவாங்க, குறுக்கு வழியில புத்தி ஸ்மக்லிங் பண்றாங்கல்ல, இதெல்லாம் ராகு தான். அதே போல நம்ம தாய் திருநாடு இந்தியால பார்டர்ல நம்மளுடைய இராணுவ வீரர்கள் நைட்டும் பகலும் பணியாற்றுறாங்கல்ல, அவங்களுக்கும் ராகு பகவான் உச்சமா இருக்கிறனால தான் இந்த மாதிரி இருட்டுல தனியா இருந்து நம்ம எதிரிங்க நம்ம நாட்டுக்குள்ள வராம இருக்க அவங்களுக்கு சுடுறதுக்கு தயார் நிலையில இருக்கக்கூடிய தன்மை, அந்த தைரியம் ராகு. இப்படி ராகு பகவானுக்கு சின்ன ஒரு ஸ்லோகம் சொல்றேன். இந்த ஸ்லோகத்தை சொல்லிக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை குறையில்லாம இருக்கும். சொல்றேன். இன்பமே செய்யும் ராகு கேது பகவானே, அன்பால் நான் உன்னை அடிபணிவேன், என்பால் நான் அடைந்த துன்பங்கள் போய் இருள் அகற்றி தூய நலம் திகழ எனக்கு இன்றே தருவாய் அருள் அப்படின்னு ராகு கேது பகவானுக்கு இந்த ஸ்லோகத்தை சொன்னா இனி வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சியில உங்க ஜாதகம் உச்ச நிலைமை அடையும். தப்புல எதுவும் மாட்டிக்க மாட்டீங்க. சிறைவாசத்துக்கு உண்டான கிரகமும் ராகு தான். புத்திசாலித்தனமா நடக்கணும். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த ராகு கேது பெயர்ச்சி பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் சுபிக்ஷம் கிடைச்சு, ஐஸ்வர்யம் கிடைச்சு, கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கட்டும். சிவாய நம. கும்பராசி. கும்பராசி ஒரு ஆண் ராசிங்க. ரகசியம் காக்கக்கூடிய ஒரு அற்புதமான ராசிக்காரங்க. சேர்த்து வைக்கணும்னு ஒரு மனப்பான்மை உடைய ஒரு ராசிக்காரங்க. கும்பராசி ஒரு ஆண் ராசியா இருந்தாலும் கும்பராசியில நிறைய அட்வொகேட்டா இருப்பீங்க, நிறைய சர்ஜரி பண்ணக்கூடிய டாக்டர்ஸ் இருப்பாங்க, நிறைய அந்த கலைத்துறையில பிரகாசிக்கிறவங்க, நிறைய சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்கெல்லாம் நிறையவே இருக்கக்கூடிய தன்மை கும்பராசியில உண்டு. ஆனா கும்பராசியில தான் இப்ப ராகு பகவானுடைய ஜென்மத்துல இருக்கிறாரு, வந்திருக்காரு. ராசிக்கு இரண்டாவது வீட்டுல மீன ராசியில தான் பெயர்ச்சி இத்தனை வருஷமா இருந்துச்சு. இந்த ரெண்டரை வருஷ காலமாவே இடையூறுகளை தான் நீங்க சந்திச்சிருக்கக்கூடிய தருணம் கும்பராசி உண்டு. நிறைய ஏமாற்றங்கள், நிறைய தடுமாற்றங்கள், பணிபுரிகிற ஆபீஸ்ல பல இடையூறுகள், ஏன் கும்பராசியில இருக்க வேண்டிய ஆண்கள் பெண்களும் பிரிஞ்சிருக்கக்கூடிய தன்மைகளும் வந்திருக்க வாய்ப்பு நிறைய இருக்கு. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வந்து பல இடையூறுகள், சட்ட சிக்கல் வரக்கூடிய தன்மையும் உண்டு. கும்பராசிக்காரங்க கோடீஸ்வரிங்க, ஆண்கள் பெண்கள். உங்க காசை அபகரிக்கப்படுவாங்க, ஏமாத்துவாங்க உங்களை. அந்த ஏமாற்றமே வாழ்க்கையை தெளிவாயிட்டு நீங்க ஏமாந்திருக்கக்கூடிய தருணமும் உங்களுக்கு உண்டு. கும்பராசி பெண்கள் பார்த்தீங்கன்னா ஆணுக்குடைய முதுகுத்தண்டு, செம்மையான சூப்பரான வேலையில இருப்பீங்க. ஆனா உங்க கும்பராசியில உள்ள பெண்கள் தன்னுடைய பிள்ளைங்களுக்காக தான் வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய தருணமும் நிறையவே இருக்கும்.
நிறைய டிவைஸ் ஆகக்கூடிய தன்மைகள்லாம் வந்துட்டு போகும். ஏன்னா சனி பகவான் உங்க ஜாதகத்துல ஏழரை ஏழரை சனியில இருந்துட்டு போயிருக்காருல்ல ரெண்டரை வருஷம். அதனால பல இடையூறுகளை தான் நீங்க சந்திச்சிருப்பீங்க. மாற்றம் ஏற்படக்கூடிய வருஷம் இந்த வருஷம். இந்த ராகு கேது பெயர்ச்சி, கும்பராசியில ராகு பகவான் பெயர்ச்சி இருக்கிறனால வெளிநாடு வெளிதேசத்துல பிரவேசம் பண்றவங்களுக்கு யோகம். காலங்காலமா படிச்சு வேலை கிடைச்சு நல்ல கல்யாண காட்சிகள் நடக்கணும்னு சொல்லக்கூடிய ஆசைகள் உடையக்கூடியவங்களுக்கும் இந்த வருஷம் யோகம். நிறைய இடங்கள் வாங்கி விற்கக்கூடிய தன்மைகள்லாம் உங்களுக்கு வரும். இந்த ரியல் எஸ்டேட் பண்ண சொல்லக்கூடிய ஆசைகள்லாம் இருக்கும். எல்லாமே இருந்திருந்தாலும் கொஞ்சம் இல்லறத்துல பற்று இருக்கக்கூடிய ஜாதகம் நீங்க தான் கவனமா இருக்கணும். பெண்கள் தாங்க பாவுன்னே சொல்லுவேன் எல்லா ராசியிலையுமே. நம்ம நாட்டின் கண்கள் பெண்கள், நம்ம வழிபடக்கூடிய தெய்வங்கள் வந்து பெண்கள். பெண்களை மதிங்க, பெண்களை போற்றுங்க. அவங்க செய்யற தியாக தியாகத்துக்கு நம்ம மதிப்பு கொடுங்க. அவங்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதை கொடுத்து வந்தீங்கன்னா இந்த கும்பராசி பெண்கள் கல்லு மண்ணு சுமந்து கஞ்சி ஊத்துவாங்கல்ல சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த மாதிரி உங்களை பாத்துக்குவாங்க. கும்பராசியில இருக்க வேண்டிய பெண்களுக்கும் மாமியாருக்கும் ஆவாதுன்னு கேட்கறது ஒரு விதியும் இருக்கு. மாமியாரே உங்களுக்கு சதி வேலை பண்ணுவாங்கன்னு சொல்லக்கூடிய விதியும் இருக்கு. கும்பராசிக்கும் பார்த்தீங்கன்னா முறையான ஒரு கணவர் அமையிறது கொஞ்சம் கஷ்டம். ஒரு சில ஜாதகத்துக்கு வேணா நல்லா அமையலாம், இல்லை உங்க லக்னங்கள் மாறி இருந்தா. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அனுசரிச்சு போனீங்கன்னா அவங்க உங்களுக்கு என்ன வேணா செய்வாங்க. அறிவுல, அழகுல, கம்பீரத்துல, கோபத்துல முதன்மையானவங்க இந்த கும்பராசி. சனி பரமாத்மா ராசி இல்லையா, அதனால கொஞ்சம் கோபம் இருக்கும், நம்ம தான் அனுசரிச்சு போகணும். ஆக மொத்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஆண் பெண் இருவர்களுக்கும் இடையூறுகளை சந்திச்ச கும்பராசிக்கு உச்ச பதவி, அட்வொகேட் ஆனா ஜட்ஜ் ஆகிற பதவி, போலீஸ் ஆனா ஐபிஎஸ் ஆகிற பதவி, பெரிய பதவி தரக்கூடிய தன்மை இந்த வருஷம் உங்களுக்கு உண்டு. உங்க பிள்ளைங்க படிச்ச படிப்பை வெளிநாட்டுல போய் படிக்க வைக்கக்கூடிய தன்மைகள்லாம் உங்களுக்கு நிறைய இருக்கும். யாருமே படிக்க முடியாத படிப்பை படிக்கக்கூடிய தன்மைகள் உங்களுக்கு நிறைய இருக்கும். மாற்றமே ஏற்படக்கூடிய வார் வருஷம் இந்த வருஷம்தான், இந்த மாசம்தான். அதனால மாற்றம் ஏற்படக்கூடிய மாசமா இருக்கும். குறையில்லாம இருக்கக்கூடிய நேரங்காலங்கள் வருது. அவங்க அவங்க குலதெய்வத்தை வழிபடுங்க, தன்னுடைய அப்பாவுடைய முன்னோரை வழிபடுங்க, மூத்தோரை வழிபடுங்க. கணவனும் ந கனவிலும் நனவிலும் முன்னோர் வழிபாடுகள், பல சித்தர்களை பல மகான்களை வழிபாடு பண்ணுங்க. உங்க வாழ்க்கை ஹோப் ஆகக்கூடிய வருஷங்க இது, பயப்பட வேண்டாம். நல்ல நேரம் நல்லா இருக்கு. ஜென்மத்துல ராகு பகவான், பாத சனி வேற. பாத சனினா கொஞ்சம் உடம்பு சுஸ்தாகும், டயர்ட்னஸ் வரும். அந்த டயர்ட்னஸை நம்ம தான் தெளிவு பண்ணிக்கணும். அடிக்கடி டிஸ்டி எடுத்துக்குங்க.
வாரத்துக்கு ஒரு நாள் டிஷ்டி எடுங்க. கும்பராசிக்காரங்க உங்க ஜாதகத்தை நல்ல ஒரு ஜோதிடர்கிட்ட கொடுத்து இனி வருங்காலங்கள் எப்படி இருக்கும், எனக்கு ஒரு மாற்றங்கள் கிடைக்காதா அப்படின்னு ஏக்கத்தை ஆதங்கங்களை இருந்திருந்தீங்கன்னா நீங்க பீட் பண்ணலாம். நிறைய சொல்லலாம் ஜோசியத்துல உங்க வாழ்க்கையுடைய தன்மைகளை. ஆனா கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இனிமே நல்லா இருக்கும், பயப்பட வேண்டாம். அதனால யோகங்கள் நிறைஞ்சு வரக்கூடிய நேரம் உண்டு. முன்னோர் வழிபாட்டை தான் நீங்க பண்ணணும். அவங்கவுங்க தாத்தா அவங்கவுங்களுடைய முன்னோர் வழிபாட்டை பண்ணி வந்தீங்கன்னா சந்தோஷமா வாழக்கூடிய தன்மை உண்டு. கும்பராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க எம்பெருமான் வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கணும். சிவாய நம. சிவாய நம. வணக்கம். நான் உங்க ஜோதிடர் கருப்புசாமி, K.G.F. இது என்னுடைய அட்ரஸ் நம்பர் பதிமூணு, Thiruvalluvar street, M E S road, Motilal Nagar, கிழக்கு தாம்பரம், சென்னை ஐம்பத்தொம்போது. Near landmark Carly school play ground, next to Kamatchi Amman கோவில் பேக் சைட். வாங்க, ஃபோன் பண்ணிட்டு வாங்க, உங்கள் மனக்குறையெல்லாம் போகும். மூணே மூணு எலுமிச்சம்பழம் மட்டும் எடுத்துகிட்டு வாங்க. ஒரு எலுமிச்சம்பழத்துக்கு உருவேற்றி திருப்பி கொடுப்பேன். உங்கள் ஆசைகள் தேவைகள்லாம் பூர்த்தி ஆகும்.